20ஆம் தேதி இவரை கஸ்டடியில் எடுத்து விடிய விடிய அவங்க விசாரணை நடத்துறாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்துறாங்க. நடத்துறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வலிப்புன்னு சொன்னோன்னே இவங்க கேஎம்சி கூட்டு போய் கேஎம்சில இருந்து ஸ்டான்லி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது 2 நாள் அங்க வந்து ஃபுல் கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ், அதுக்கான செக்அப்ஸ் எல்லாம் முடிஞ்சு டாக்டர் சயின்டிபிக்கலா சொல்ற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணும் அது ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இல்ல முதல்ல ஒரு சார் கிட்ட பேசினாரு, அடுத்தது ஒரு சார் கிட்ட பேசினாரு. ஞானசேகரன் கிட்ட கேட்கும் போது என்னவா தகவல் வருதுங்க அப்படின்னா, ஸோ இவரோட ஃபோனு இவரோட இந்த நம்பர்ஸ்க்கு வந்து 6 மாசமா சிடிஆர் போட்டு எடுத்ததுல அவர் ஒரு 6 காவலர் அவர்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா 2 பேர் பேர் இப்ப வெளியே விட்டுருக்காங்க. அந்த 2 பேரும் 23 டிசம்பர் இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அன்னைக்கு மட்டும் அவர்கிட்ட இருந்து இவருக்கு 6 கால்ஸ் வந்திருக்கு. அதுவும் இன்சிடென்ட் நடந்த டைம்லயும் வந்ததா சொல்லப்படுது. யார் யார் இருக்காங்கன்னு வெளிவர தொடங்கியிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து முதல்ல யார் அந்த சாருக்கும் கடைசி யார் அந்த சாருக்கும் நான் சொல்றேன் பாருங்க. ஆக்சுவலி என்னன்னா, எப்படி கண்ணோட்டத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன், எப்படி இந்த விஷயம் பார்க்கப்படலாம், மேபி எஸ்ஐடியோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ஸ் இப்படி வரலாம் அப்படிங்கிறது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து நம்மளே பேசியிருக்கிறோம். இப்போது ஞானசேகரன் அவர் காவலுக்கு எடுக்கப்பட்டிருக்கிற 7 நாள், அதுக்கிடையில் அவருக்கு ஒரு வலிப்புகள் வந்திருக்குது. அது நாடகன்ற அப்படின்னா செய்திகள்லாம் வெளியே வருது. இன்னொரு பக்கம் செல்போன் மூலயமா சில காவலர்கள்லாம் சிக்கியிருக்கதா செய்திகள் வருது. என்ன அப்டேட் இப்போ?
ஆமாம், நம்ம இந்த anna university case பொறுத்த வரைக்கும் டே 1ல இருந்து அப்டேட்ஸ் என்னென்னா அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் பார்த்தோன்னா ஜஸ்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் 23ஆம் தேதி நடந்த இன்சிடென்ட்டு, அதுக்கப்புறம் கோர்ட்டில் சூமோட்டோவாக போடப்பட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இதில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாங்க. ஸ்னேகப்பிரியா டெபுட்டி கமிஷனர் அவங்க தலைமையில் வந்துட்டு பிருந்தா ஐமன் ஜமால்னு சொல்லிட்டு, அதாவது ஆவடி அண்ணா நகர் சேலத்தை சார்ந்தவங்க. ஏன் நான் அதை இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, அதுல இருந்து தான் இந்த கேஸ் ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்பட்டது. ஏன்னா முதல்ல பிக்சருக்குள்ள வந்தவங்க நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் தான் பிக்சருக்குள்ள வந்தாங்க. வந்து அவங்க சில விஷயத்த சொன்னாங்க, அதாவது குண்டாஸ் போடுங்க, ஏன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கண்டினியூஸ் ஹாபிச்சுவல் இதுக்கான செக்ஷன்ஸை போடுங்கன்னு அவங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னது. அப்புறம் இது வந்து சுமோட்டோவா எடுக்கப்பட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய அதிரடியான விஷயங்கள் இதுல பார்க்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி ஃபுல்லா கன்ஃபியூஷன்ஸா போச்சு. எஃப்ஐஆர் லீக்கேஜ், யார் அந்த சார், யார் அந்த ஞானசேகரன், அந்த மாதிரி யாரோட அந்த தார், நிறைய கொஸ்டின்ஸ் வந்தது. எஸ்ஐடி வந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயம் என்னன்னா, டில் டேட் வர வரைக்கும் வர இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவுமே நமக்கு அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன்ஸா வரல, பட் தகவல்களா நமக்கு வந்துட்டு இருக்கு. அப்படி பார்த்தோன்னா ஃப்ரம் the டே ஒன்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம லாஸ்ட் டைம் அந்த விஷயத்த பேசியிருப்போம். அதாவது 3 துறைக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, மாநகராட்சிக்கு அனுப்பப்பட்டு யார் அந்த ஞானசேகரன், அவருக்கு ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கவர், that truck, அவருக்கு எப்படி இவ்வளோ ப்ராப்பர்ட்டி வந்தது, வீடு இருக்க என்ன இடம், ப்ளஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சீஸ் பண்ணப்பட்டு வீடு வந்து பாதி வந்துட்டு இந்து அறநிலையத்துறைக்கும் மீதி வந்துட்டு இது இல்லாமல் பட்டா இல்லாத நிலமாவும் இருக்குன்றதை ஃபுல்லாக கணக்கெடுத்து 2 ஏக்கர் அது ஒரு விஷயம் அப்படியே போயிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அவருக்கு கை கால் முறிவு ஏற்பட்டதுனால ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு, திரும்ப புழல்ல அடைக்கப்பட்டாரு. அங்கேருந்து சைதாப்பேட் கோர்ட்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் 20ஆம் தேதி அவரை 7 நாள் கஸ்டடியில எடுக்கிறாங்க. ஸோ எடுத்ததுக்கு அப்புறம் பெரிய விஷயங்கள் இதுல பார்க்கப்பட்டது.
ம்.
அட்லீஸ்ட் யார் அந்த ஞானசேகரன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே, யாருடைய அந்த தாருன்றது அதுவும் அவர் தான். அதுக்கப்புறம் சீஸ் பண்ணப்பட்டது எல்லாமே ஓகே. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க கேள்வி, யார் அந்த சாருக்கு விடை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பெருசா பார்க்கப்பட்டது. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அந்த எஃப்ஐஆர் லீக்கேஜுக்கான விஷயங்கள் எல்லாமே பார்க்கப்படுமா? ஏன்னா அதுவும் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஸ்டேட்ல இருந்து இப்ப சென்டர் பக்கம் அதுவுமே திருப்பியாச்சு. இந்த 14 பேர் எஃப்ஐஆர் லீக்கேஜ்ல வந்தது சிசிடிஎன்எஸ் மேல தேசிய தகவல் மையம் சொன்னது, ஹப் போர்ட்டல் அப்படின்னு சொன்னோம். பட் என்ன இருந்தாலும் கோர்ட்டு சொன்ன விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, யாரா இருந்தாலும் அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணப்பட்டவங்க மேல தனியா எஃப்ஐஆர் போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஹைகோர்ட் இங்க சொன்னதை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, இந்த யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயத்துலயுமே அருண் கமிஷனர் அவர்களை வந்து ரொம்ப வன்மையா வந்து கண்டிச்சிருந்தாங்க. தேவைப்பட்டால் தமிழக அரசு அவர் மீது நடவடிக்கையும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா வந்துட்டு, இல்ல அவர் வந்துட்டு என்னன்னா ஒருத்தர் இன்வால்வ்ன்ற ஒரு கன்க்ளூசிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். கோர்ட்டே என்ன கேட்டிருந்தது அப்படின்னா, நீங்க இவ்வளோ இப்பதான் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி கன்க்ளூசிவா ஒருத்தர்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டுச்சு. அந்த இடத்துல வன்மையா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. அது எல்லாத்துக்கும் விடை இப்ப நம்ம எஸ்ஐடி கிட்ட தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில என்ன ஆச்சு அப்படின்னா, 20ஆம் தேதி இவரை கஸ்டடியில் எடுத்து விடிய விடிய அவங்க விசாரணை நடத்துறாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்துறாங்க. நடத்துறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி ஓகேப்பா விசாரணை எல்லாம் முடிஞ்சிச்சு, நாளைக்கு காலையில நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகணும், அதாவது எஸ்ஓசிக்கு போகணும், சீன் ஆஃப் கிரைம். ஏன்னா சீன் ஆஃப் கிரைம் நான் இன்னும் தெள்ள தெளிவா சொல்லணும் அப்படின்னா, நான் கேரளா கேஸோட ஒப்பிட விரும்புறேன். கிரீஷ்மா ஷாரன்ராஜ் கேஸ்ல நம்ம அதுல பார்த்திருப்போம், அந்த பொண்ணை கூட்டிட்டு போவாங்க எல்லா இடத்துக்கும், கூட்டிட்டு போய் ஜூஸ் கடைக்கு கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா ஐ விட்னஸ் இல்லாத இடத்துல இந்த மாதிரி பண்ணுவாங்க. இதே சேம் anna university கேஸ்லயும் ஐ விட்னஸ் கிடையாது. அந்த பாய் ஃப்ரெண்டே அடிச்சு துரத்தியாச்சு, அந்த பொண்ணுக்கிட்ட ஐ விட்னஸ் எதுவுமே கிடையாது. ஓகே, அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சீன் ஆஃப் கிரைம், அந்த கிரைம் எங்க நடந்ததா சொல்லப்படுதோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு என்னன்னா கிரைம் ரெக்ரியேஷன் ப்ராசஸ்ன்னு ஒன்று நடத்துவாங்க. ஆக்சுவலி கூட்டிட்டு போய் அவர் என்ன மாதிரி பண்ணாரு, என்ன மாதிரி செவுத்த உடச்சுக்கிட்டு உள்ள வந்தார், இங்க என்னென்னலாம் பண்ணாரு, அந்த பொண்ணுக்கிட்ட அவர் என்னென்னலாம் நடந்துக்கிட்டாரு, என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் பேசினாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அது வந்து 2 விதத்துக்காக எப்பவுமே எஸ்ஓசி வந்து கூட்டிட்டு போறது பயன்படுத்தப்படுது.
ம்.
என்ன அப்படின்னா, ஒண்ணு, ஒரு வேளை இந்த பர்சன் முன்னாடி சில ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்கல்ல, ஆமாங்க நான் போனேன், அந்த பொண்ணு இங்க இருந்தா இந்த மாதிரி பண்ண எல்லாமே பண்ணேன் அப்படின்னு ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்கும் ஆல்ரெடி. ஸோ எஸ்ஓசிக்கு கூட்டிட்டு போய் அந்த ரெக்ரியேஷன் ப்ராசஸும் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ஸும் ஒன்னா இருக்கா ஒத்து போதான்னு பார்ப்பாங்க.
இது ஒரு விஷயம். அது முரண்பட்டுச்சுன்னா அதுவும் அங்க ரெக்கார்டா ஆக்கப்படும். ஒன்னானாலும் ரெக்கார்டா ஆக்கப்படும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு வேளை நாளைக்கு இதே மாதிரி ஒரு நேச்சர்ல ஒரு சீன்ல ஒரு கிரைம் நடந்தது அப்படின்னா அப்ப போலீஸ் ஒரு ப்ரிலிமினரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம், ஏன் இந்த பர்சன் அதை பண்ணிருக்க கூடாது? ஏன்னா ஸ்டைல் ஆஃப் கிரைம் வந்து ஒரே மாதிரி இருக்கு. இதுக்காக தான் எஸ்ஓசி வந்து மேற்கொள்ளப்படுது. ஸோ போலீஸ் இந்த மாதிரி அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றாங்க, நாளைக்கு ரெடியா இருங்க, நம்ம இதுக்காக போகணும், இதுதான் விஷயம், நீங்க போய் ரெக்ரியேட் பண்ண போறீங்கன்னு 20ஆம் தேதி அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா 21ஆம் தேதி விடிய காலையில எனக்கு வலிப்பு வந்த மாதிரி நடிக்கிறார். நடிக்கும் போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு, ஸோ இவர் இப்போ என்ன பண்றாங்க, புழல் ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்து எக்மோர்ல இருக்க ஒரு ஸ்பெஷல், அங்க வந்து இவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இது செல் கிரியேட் பண்ணப்படுது. அங்க வச்சு இன்வெஸ்டிகேஷன் இவங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன்ஸும் பார்த்தோம்னா அவர் சொல்ற ஒரு ஒரு வார்த்தைகளும் ரிப்போர்ட் ஆக்கப்படுது, ரெக்கார்ட் ஆக்கப்படுது, பிளஸ் வீடியோ ப்ரொசீடிங்ஸ் அங்க நடக்குது. நாளைக்கு அவரே மாத்தி சொல்லலாம்ல, என்னதான் போலீஸா இருந்தாலும். இப்போ இவர் சொன்னார் இல்லையா, நம்ம ஆர்ஜி கேர் இன்சிடென்ட்ல அவர் என்ன சொன்னார், போலீஸ் இந்த ஜெயில வந்து என்ன அடிச்சு உதச்சு தான் சைன் வாங்கினாங்கன்னு. அந்த மாதிரி இவரும் சொல்லிட்டா ஒரு வேலை. அதுக்காக வீடியோ ப்ரொசீடிங்ஸும் அங்க வந்து போயிட்டு இருக்கு இன்வெஸ்டிகேஷன்ல. இவர் என்ன பண்றாரு, அந்த மாதிரி அங்க வலிப்புன்னு சொன்னோன்னே இவங்க கேஎம்சி கூட்டு போய் கேஎம்சில இருந்து ஸ்டான்லி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது 2 நாள் அங்க வந்து ஃபுல் கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ், அதுக்கான செக்அப்ஸ் எல்லாம் முடிஞ்சு டாக்டர் சயின்டிஃபிக்கலா சொல்ற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, வலிப்பு வந்ததுக்கான எந்த ஒரு சிம்டம் ட்ரேசஸும் இவர் உடம்புல கிடையாது அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. அப்ப அது எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் தானே அந்த இடத்துல. டாக்டர் ரெக்கார்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஞானசேகரனை கேட்கும்போது ஏன் இந்த மாதிரி பண்ண என்னன்னு கேட்கும்போது நான் நடிச்சேன் வலிப்பு வந்த மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா 27ஆம் தேதி வரைக்கும் இப்போ கஸ்டடி எடுத்திருக்காங்க. இந்த 2 நாள் இப்போ வீணா போச்சு, மெடிக்கலுக்கான 2 நாள் வீணா போச்சு. ஸோ எஸ்ஐடி வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போறாங்களா, இல்ல 2 நாள் வந்து எங்களுக்கு இதுல போயிடுச்சு வீணா, எங்களுக்கு இன்னும் வேணுன்றதை கேட்க போறாங்களான்றது நம்ம 27ஆம் தேதி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது மொதல் விஷயம். ரெண்டாவது இப்போ பெரிய கேள்வி, எஸ்ஐடியால பதில் வருமா அப்படின்னு பார்க்கப்படுற 2 கேள்வி, எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஒன்று, ரெண்டாவது இவரோட போனை கைப்பற்றிருக்காங்க இல்லையா, அந்த விஷயம்.
இல்ல அதான் சில 6 காவலர்கள் திட்ட இந்த விஷயத்துக்குள்ள வளையத்துல கொண்டு வந்திருக்காங்க, விசாரணைக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
இந்த விஷயம் எப்படி வருது, யார் அந்த காவலர்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அதான் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஃபோன் பெரிய விஷயம். அந்த ஃபோன் மூலியமா தான் எல்லாமே சிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே முதற்கட்ட ஒரு விசாரணைக்கு அப்புறம் நமக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னா, ஞானசேகரன் ஃபோன்ல இருந்து பல பான் வீடியோஸ், நிறைய பெண்களை துன்புறுத்தின வீடியோ ஷேர் பண்ணப்பட்டது எல்லாமே தெரிய வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன அப்படின்னா, இப்போ சரி திரும்ப இங்க இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ். போலீஸ் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கமிஷனர் அவர்கள் சொன்னது இல்லை அப்படிலாம் யாரும் கிடையாது, ஃபோன் வந்து பிளெயின் மோட்ல இருந்ததுன்னு ஒன்று சொன்னார். ஓகே, பட் ஆனா இந்த பாதிக்கப்பட்ட பெண் ஃபர்ஸ்ட் நம்ம போலீஸ் கிட்ட என்ன கம்ப்ளைண்ட் ஸ்டேட்மெண்ட் தென் எஃப்ஐஆர் என்ன கொடுத்தாங்களோ அதே தான் திரும்ப ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போய் என்கொயரி பண்ணும்போது அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னவா தகவல் வந்திருக்கு அப்படின்னா, முதல்ல அவர் வந்தார் இல்லையா, வந்துட்டு பாய் ஃப்ரெண்ட் கூட இருக்கும்போது பாய் ஃப்ரெண்ட் எதிரிலே அந்த பொண்ணு எதிரிலே ஃபோன் பண்ணி, சார் நான் ஒன்றும் பண்ணலை, நான் மிரட்டிட்டு விட்டுறேன்னு சொன்னதா ஒரு சார்கிட்ட ஃபோன் பேசியிருக்காரு. முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு இல்லை நான் லீவுக்கு ஊருக்கு போன செமஸ்டர் ஹாலிடேன்னு சொல்லும் போது அந்த சார் எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும்னு சொன்னார் இல்லையா? ஸோ இந்த மாதிரி 2 சார் கான்வர்சேஷனுக்குள்ள பார்க்கப்படுது. பாதிக்கப்பட்ட பெண்ணும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இல்லை முதல்ல ஒரு சார் கிட்ட பேசினாரு, அடுத்தது ஒரு சார் கிட்ட பேசினாரு. ஞானசேகரன் கிட்ட கேட்கும் போது என்னவா தகவல் வருதுங்க அப்படின்னா, இல்லை என் ஃபோன் வந்து அங்கே பிளெயின் மோட்ல இருந்துச்சு. மேபி அது வந்து பேசிட்டு பிளெயின் மோட்ல போட்டாரா இல்லை பிளெயின் மோட்ல இருந்துட்டு பேசினாரான்றது ஒரு விஷயம் இருக்கு. நார்மல் காலா WhatsApp காலா அந்த விஷயமும் அந்த இடத்துல இருக்கு. இன்னும் நீங்க என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அவர்கிட்ட ஒரு ஃபோன்ல 2 சிம் இருந்ததா தகவல் வந்திருக்கு.
ம்.
ஸோ ஒரு சிம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கூட ஒரு சிம்ல பேசியிருக்கலாம் இல்லையா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்படி ட்ரேஸ் அவுட் பண்ண நம்ம என்ன பண்ணுவோம் அடுத்ததுன்னா CDR, call detail recording. So இவரோட ஃபோனு இவரோட இந்த நம்பர்ஸ்க்கு வந்து 6 மாசமா சிடிஆர் போட்டு எடுத்ததுல அவர் ஒரு 6 காவலர் அவர்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பா 2 பேர் பேர் இப்ப வெளியே விட்டுருக்காங்க. அந்த 2 பேரும் இவர்கிட்ட ஃப்ரீக்வெண்டா பேசியிருக்காங்க.
ம்.
அதுலயும் லியோ அப்படிங்கிறவர் வந்து 2 பேருமே அடையார் போலீஸ் ஸ்டேஷனை சார்ந்தவங்க, மதுவிலக்கு அமலாக்கத்துறை போலீஸ் ஸ்பெசிபிக் அதை சார்ந்த லியோவை தான் ஃபர்ஸ்ட் விஷயமா ஃபர்ஸ்ட் பர்சனா இதுல கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
ஏன் இவ்வளோ ஸ்பெசிஃபிக்கா அவரை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, 23 டிசம்பர் இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அன்னைக்கு மட்டும் அவர்கிட்ட இருந்து இவருக்கு 6 கால்ஸ் வந்திருக்கு.
ம்.
அதுவும் இன்சிடென்ட் நடந்த டைம்லயும் வந்ததா சொல்லப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது கணேஷ், அந்த ஆவடி போலீஸ் ஸ்டேஷன் பேட்ரோல் வண்டி இருக்கும் இல்லையா, அதோட டிரைவர் அப்படிங்கிற கணேஷ். ஓகே, இவங்க 2 பேரையும் தான் ஃபர்ஸ்ட் உள்ள அந்த 6 பேர்ல 2 பேர் பேர் இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. லியோ அப்ப என்ன சொல்லியிருக்காரு அவரை விசாரிக்கும் போது, ஏங்க நீங்க அத்தனை ஃபோன் பண்ணீங்க, உங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம், அதாவது இந்த சிடிஆரை வச்சு கேட்கும் போது, இல்ல நான் வந்து அவர்கிட்ட பிரியாணி போனா எப்பவுமே எங்களுக்கு சும்மா தருவாரு, அதனால பிரியாணி என்ன இருக்கு என்னன்னு கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணன்றது தான் இன்னைய டேட் வரைக்கும் வந்த ஸ்டேட்மெண்ட். சார் போலீஸ் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்களா, நம்பிட்டாங்களா, அடுத்த விஷயத்துக்கு போனாங்களா வந்தாங்களான்ற செகண்டரி, அது இன்னும் நமக்கு வெளியே வராத தகவலா இருக்கு. அந்த இடத்துல மிச்சம் இருக்க 4 காவலர்களையும் என்கொயரி இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்கு. இது இல்லாமல் நம்ம அந்த எஃப்ஐஆர் லீக்கேஜ் பத்தி ஒரு விஷயம் நடந்தது இல்லையா, அதன் பேரில் அபிராமிபுரம், இது கோட்டுப்புறம் லிமிட் தான், பட் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே அபிராமிபுரம் ஸ்டேஷன்ல நடந்தது.
ம்.
அபிராமிபுரம் ரைட்டர் மருதுபாண்டி அப்படிங்கிறவரை வந்துட்டு இப்போ அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
ம்.
எதற்காக அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், என்னதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா இருந்தாலும் அதை பதிவேற்றம் பண்றது யாரா இருக்க முடியும், சிஸ்டம் ஹேண்டில் பண்றது ஒரு ஹியூமனா தான் இருக்க முடியும் அந்த இடத்துல. ஸோ அதுக்காக கேர்லெஸ்ஸா இருந்தாரு, ஸோ எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆயிருக்கும், அவர் தான் பதிவேற்றம் பண்ணாருன்றதுக்காக அந்த மருதுபாண்டி ரைட்டரையும் உள்ள கொண்டு வந்து இப்போ அவர் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம்.
இதுல
இப்போ அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியுடைய வழக்கு ஒரு இறுதி கட்டத்தை நோக்கி வருது அப்படின்னு பார்க்கலாமா?
யார் யார் இருக்காங்கன்னு வெளிவர தொடங்கியிருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து முதல்ல யார் அந்த சாருக்கும் கடைசி யார் அந்த சாருக்கும் நான் சொல்றேன் பாருங்க. ஆக்சுவலி என்னன்னா, எப்படி கண்ணோட்டத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன், எப்படி இந்த விஷயம் பார்க்கப்படலாம், மேபி எஸ்ஐடியோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ஸ் இப்படி வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஓகேங்க ஃபோன் சிடிஆர் வச்சு எடுத்துட்டாங்க, போலீஸர் ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க.
ம்.
அடுத்து போறது என்னவா இருக்கும்னா WhatsApp.
ம்.
ஸோ WhatsAppல என்ன சொல்லப்படுதுன்னா, நிறைய A content based groups நிறைய இருந்திருக்கு. ஸோ அதுல வந்து இவங்க வீடியோஸ் அனுப்புறது, இந்த வீடியோஸ் அவர் அனுப்பியிருப்பார் இல்லையா, அவங்க வேற யார் யாருக்கு வீடியோஸ் அனுப்புனாங்க, ஸோ அவங்களாம் எந்த வகையில இந்த குரூப்ல வந்தாங்க, அவங்க அனைவருமே இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்க்குள்ள கொண்டு வரப்படுவாங்க.
ம். ம்.
இது ஒரு பக்கம்.
ம்.
ரெண்டாவது வந்துட்டு இப்போ அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, ஃபோன்ல சொன்னதை அந்த பெண் சொல்லியிருக்காங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட பெண்ணு, இல்லைங்க நான் வந்துட்டு மிரட்டிட்டு விட்டுறேன் அப்படின்னும் போது, ஒரு வேளை அந்த மொத பர்சன் வந்துட்டு இப்போ இல்லைங்க நான் இங்க இருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் இந்த புதற்குள்ள இருக்காங்க அப்படின்னு ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட நம்மளால சொல்ல முடியாதுல்ல. அந்த ஐடென்டிட்டி தெரிஞ்ச ஒரு பர்சன் கிட்ட ஈஸியா கன்வே பண்ண முடியும். ஒருவேளை ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியை பத்தி முழுசா சார்ந்த யாரோ ஒருத்தர் அது இருக்கக்கூடாது, உள்ள ஒர்க் பண்றவங்களோ இல்ல யாரோ ஒரு செக்யூரிட்டிஸோ யாரோ ஏன் இருக்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல இருக்கு.
ம்.
ஓகே, ஃபைனலா அந்த சார் எப்ப கூப்பிட்டாலும் நீ வரணும் அப்படின்னு சொல்லும் போது அது ஏன் யாரா வேணா இருக்கக்கூடாது? ஒரு பொலிட்டிக்கல் பர்சனா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா இருக்கலாம், இல்ல அவருக்கு பேக் ட்ராப்பா இருக்க யாரோ ஒரு பிக் ஷாட் அந்த இடத்துல இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம் இல்லையா அந்த இடத்துல.
ம். ம்.
ஸோ இதுவும் நமக்கு சஸ்பீஷியஸா இருக்கு. எப்படின்னா நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் போஸ்ட் பண்றோம், யாரு யார் இருப்பாங்கன்றதை தாண்டி இவங்க இருப்பாங்களா அவங்க இருப்பாங்களா அவங்க இருப்பாங்களோன்றதை தாண்டி இவங்க யாரு அப்படிங்கிறது தான் நமக்கு எஸ்ஐடி ரிப்போர்ட்ல கிடைக்க போற பெரிய விடையா இருக்க போகுது. இதுல
ம். இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இந்த விஷயம் ஒரு கட்டம் போயிட்டு இருக்கு. இதுல 20 பெண்களுடைய வீடியோக்கள் இருக்கிறதா தான் செய்திகள் ஆரம்பத்தில் நம்ம பேசியிருக்கோம். இப்போ அதை நோக்கி ஏதாவது விசாரணைகள்லாம் போயிட்டு இருக்கா?
கண்டிப்பா போகும். ஏன்னா ஃபோன், நான் தான் சொன்னேன், ஃபோன் கேலரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, போயிட்டு இருக்கு.
இல்லை, விசாரணைகள் இப்போ போயிட்டு இருக்கா?
ஃபோன் கேலரின்றது ஒரு விஷயம். சொன்ன மாதிரி இன்னும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ WhatsApp குரூப் இருக்கு இல்லையா, அவங்க அந்த மெயினா ஏ கண்டென்ட் குரூப்பையும் அவங்க அதை ஷேர் பண்றதுக்காக தான் வச்சிருக்காங்க அந்த விஷயம்.
ம். ம்.
அந்த வீடியோல இருக்க பெண்கள் யார் யார், அந்த பெண்கள் எப்படி வந்து ஞானசேகரன் கிட்ட மாட்டினாங்க, யார் மூலியமா மாட்டினாங்க, நம்ம போன இதுலயே பேசியிருப்போம், திருப்பூரை சார்ந்த ஒரு விஷயம் நகருதுன்னு பேசியிருப்போம் நம்ம.
ம்.
ஏன்னா அந்த வீடியோல இருக்க ஒருத்தர் வந்து திருப்பூரை சார்ந்தவர்னு, பட் அது தகவலாக தான் நிக்குது. அது அடுத்த ப்ரொசீடிங்ஸ் எதுவுமே நமக்கு வெளியே தகவலா கூட வெளியே வரல. இன்ஃபர்மேஷன் is secondary, ஒரு தகவலா கூட நமக்கு வந்துட்டு கன்ஃபர்மேஷனா விட்டுருங்க, இன்ஃபர்மேஷனா கூட நமக்கு வெளியே வரல அந்த விஷயம்.
ம்.
மேபி இது எல்லாமே பார்த்து அதான் சொல்றேன், இந்த விஷயம் இன்னும் ப்ரொலாங் ஆகும்.
ம்.
ஆகும்போது நிறைய பேர் உள்ள சிக்கலாம். ஸோ ஒரு குரூப் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 5 பேர் யாருக்காவது அனுப்பியிருக்கலாம், அது ஒரு 5 10 20 ஆயிருக்கலாம்.
ம்.
உள்ள இருக்க பெண்கள் இவங்களுக்கு எப்படி பழக்கமானாங்க, அங்க ஞானசேகரன் எப்படி போய் மிரட்டினா, தனியா மிரட்டினானா இல்ல குரூப்பா மிரட்டினானா, எத்தனை நாள் அவங்கள மிரட்டிட்டு இருந்திருக்கான், அவங்க கிட்ட இருந்து என்னென்ன ஃபேவர்ஸ் எதிர்பார்த்தான், இந்த மாதிரி விஷயங்கள்.
ம். ம். ம்.
கேலரியில ஒருவேளை anna university சார்ந்த மற்றும் பெண்களோட வீடியோஸ் இருந்ததுன்னா அப்ப அவங்க கிட்ட இவன் என்னென்ன மாதிரி பாலியல் சீண்டலுக்கு ஈடுபட்டான், இந்த மாதிரி எல்லா விஷயமும் கான்ஸ்டியூட் பண்ணி தான் நமக்கு இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் இருக்க போகுது.
இப்போ இந்த வழக்கு மேற்கொண்டு எந்த மாதிரி கோணங்கள்ல போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
இந்த வழக்கு இப்போ சொன்ன மாதிரி 27ஆம் தேதி வரைக்கும் கஸ்டடி எடுத்திருக்காங்க இல்லையா, மேபி கஸ்டடி இன்னும் நமக்கு வந்து எடுக்கலாம், இன்னும் அதிக நாட்கள் வேணுன்ற மாதிரி சொன்ன மாதிரி 2 நாள் வந்து நம்ம மெடிக்கல் இதுலேயே வந்து இப்போ வீணா போயாச்சு. பிளஸ் இது வந்து நகர்வுகள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. யார் அந்த சார் தாண்டி இப்போ அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொல்றதை பார்த்தா யார் அந்த சார்ஸ் கூட இருக்கலாம். ஏன்னா எல்லாமே சஸ்பெக்ட் பேஸ் தானே, பெனிஃபிட் ஆஃப் டவுட்.
ம்.
இப்படி இருந்ததுன்னா யாரா இருப்பாங்க, இப்படி இருந்ததுன்னா யாரா இருப்பாங்க. ஓகே, அப்ப அவ்வளோ பேர் இன்வால்வ்டா?
ம்.
ஏன்னா ஃபோன் பெரிய பெரிய விஷயம் இந்த கேஸ்ல. இப்போ எப்படி நம்ம சொன்ன மாதிரி திரும்ப கேரளா கேஸ்ல அந்த ஒரு ஜட்மெண்ட் வந்து ஃபோன் பெரிய விஷயமா பார்க்கப்பட்டதோ கிரீஷ்மா ஷாரோன் ராஜ்ல, அதே மாதிரி இந்த கேஸ்ல வந்து ஃபோன் ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அந்த ஃபோனை வச்சு தான் அடுத்த கட்ட நகர்வுகள் போகும்போது என்ன மாதிரி அந்த ஃபோன்ல யார் யார் இன்க்ளூடட், இன்னும் மற்ற பேர் யார் யார் கால்ஸ் பேசியிருக்காங்க எல்லாமே ஷார்ட் லிஸ்ட் பண்ணப்படும். அந்த வீடியோஸ் யார் யாருக்கு போயிருக்கோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணப்படும். அந்த வீடியோல யார் யார் இருக்காங்கன்ற ஷார்ட் லிஸ்ட் எடுக்கப்படும். எல்லாரையுமே இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள கொண்டு வந்து தான் அடுத்த கட்ட ப்ராசஸ், அடுத்த கட்ட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நமக்கு வரும்.
இப்போ இந்த போலீஸ் மேலே இப்போ ஏற்கனவே வந்து 14 பேர் எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு போலீஸ், இப்போ இதில் ஒரு 6 பேர், இப்போ அவங்க மேலே என்ன மாதிரியான வழக்குகள்லாம் போடப்பட்டிருக்குது?
ஆமா, எஃப்ஐஆர் லீக்கேஜ் நம்ம சொன்னோம் இல்லையா, அஸ் பர் பிஎன்எஸ் ஆக்ட் படி போனா உங்களுக்கு 2 வருஷம் வரைக்கும் தண்டனை இருக்கு, அவங்க மேல தனி எஃப்ஐஆர் போடுங்க அப்படிங்கிற விஷயம் தான் இந்த இடத்துல நடக்கும். பிளஸ் IT act அதுதான்.
ம்.
இந்த 6 பேர் வந்து இப்போ எப்படின்னா, இப்போ மருதுபாண்டிய ஒருத்தர் தான் கூட இன்க்ளூட் பண்ணிருக்காரு எஃப்ஐஆர் லீக்கேஜுக்கு. 14 + 1 இந்த ரைட்டர். இந்த 6 போலீஸ் அஃபீஷியல்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட் கால்ஸ் வித் ஞானசேகரன், அந்த கண்ணோட்டத்துல தான் இந்த 6 பேரை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அதுல இந்த 2 பேர் தான் ஜாஸ்தி பேசினவங்க. டே ஆஃப் இன்சிடென்ட்லயும் பேசியிருக்காங்க, அடிக்கடி பேசின இந்த 2 பேரை இப்ப கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
மிச்ச 4 பேரும் இப்ப இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள தான் இருக்காங்க.
இது வழக்குகள் இதுவரையும் எதுவும் போடலை.
போடல, இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள இருக்காங்க, ப்ராசஸ்க்குள்ள இருக்காங்க.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.